கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதர்கள் ஏன் துன்பப்படுகிறார்கள் என்று ஒரு ஆவிக்குரிய மனுஷரும் சிறந்த உளவியல் அறிஞருமான ஒருவர் சில காரியங்களை பட்டியலிட்டார். அப்படி 15 பெரும்பாலான காரணங்களால் தான் மனிதர்கள் துன்பப்படுகிறார்கள். பாலியல் நாட்டம், பலவிதமான இச்சைகள், பொருளாசை, தன்னைத்தானே கட்டுப்படுத்தாமல் தாறுமாறான வாழ்க்கை, இப்படி பல காரியங்களை துன்பங்களுக்கு காரணமாக குறிப்பிடுகின்றார். இயற்கை சீற்றங்கள், எதிர்பாராத தாக்குதல்கள், இப்படி பலவற்றையும் குறிப்பிடுகிறார். அந்த 15 காரணங்களிலே ஒன்றாக நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று சில சமயங்களிலே அவர் துன்பங்களை வரவிடுகிறார். ரோமர் 16:19, உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிந்திருக்கிறது, நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். 1 பேதுரு 1:14, நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படியே இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நாம் கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு நேராக நாம் திரும்பிக் கொள்ளும்படியாக சில துன்பங்களை வரவிடுகிறார். நாம் அவரை விட்டு தூரமாய் போகும்போதெல்லாம் சேர்த்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் சில துன்பங்களை வரவிடுகிறார் என்று சொல்லுகின்றார். இரண்டாவது, சில துன்பங்களை நாம் அனுபவிப்பதன் மூலமாக அதே போல துன்பங்களை மற்றவர்கள் அனுபவிக்கும் போது அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக முன்னதாக நமக்கு அவர் வரவிடுகிறார். நோயுற்ற ஒருவருக்கு பயப்படாதீர்கள், ஆறுதல் அடையுங்கள், சீக்கிரத்தில் குணமாகும் என்று ஒருவர் சொல்வதாக இருந்தால், நீ பட்டு பார்த்தா தானே உனக்கு தெரியும் என்று அவர் சொல்லுவார். ஆனால் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட நோயை கடந்து வந்து பாடுகளை அனுபவித்தவர் ஆரோக்கியமான பிறகு மற்றொருவருக்கு ஆறுதல் சொல்லும்போது, நானும் உன்னை போலவே பாடு அனுபவித்தேன், பிறகு அந்த பாடுகளிலிருந்து கர்த்தர் என்னை விடுவித்தார் என்று சாட்சியாக சொல்ல முடியும். இப்படி மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே சில துயரங்களை கர்த்தர் வரவிடுகிறார். அதன் மூலமாக நாம் சாட்சி சொல்வதற்கு தகுதி உள்ளவர்களாக மாற வேண்டும் என்று விரும்புகிறார். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாய் இருக்கும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். இதே போல் துன்பப்படுகிறவர்களுக்கு நாங்கள் கர்த்தர் ஆறுதல் செய்கிறவர் என்று சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது? நாங்கள் அனுபவித்திருக்கிறோம், அதுதான் எங்கள் தகுதி என்று சொல்லும்படியாக சில துன்பங்களை ஆண்டவர் வரவிடுகிறார். மூன்றாவதாக, தம்முடைய மகிமை நம் மூலமாக வெளிப்படும்படிக்கு சில துன்பங்களை அவர் முன்குறித்திருக்கின்றார். யோவான் எழுதின சுவிசேஷத்திலே பிறவி குருடனாகிய ஒருவனை சீசர்கள் கண்டு, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா, இவனை பெற்றோர்கள் செய்த பாவமா என்று கேட்டார்கள். தேவகுமாரன், இது இவன் செய்த பாவம் அல்ல, இவன் பெற்றோர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய செயல் இவன் மூலமாய் உலகத்துக்கு வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்று சொல்லி அவனுடைய கண்களை குணமாக்கினார். அங்கே ஒரு அற்புதம் நடந்தது. அதை செய்தவர் கர்த்தர் என்று உணர்ந்து கொள்ளும்படியாக அந்த மனிதன் குருடனாக பிறந்திருந்தான். ஆம், நமக்கு கர்த்தர் செய்கிற மகத்துவத்தை ஜனங்கள் காணும்படியாக சில சமயத்திலே துன்பங்களை வரவிடுகிறார் என்று அவர் சொல்லுகின்றார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய நமக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று நாம் அறிந்திருந்தோம் என்றால் எந்த துன்பங்களும் நம்மை சேதப்படுத்தாது. அவரிடத்திலே இன்னும் அதிகமாய் நம்பிக்கை உள்ளவர்களாய் மாறுவோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.